Om Shanti. आज एक मिनट के लिए पहले हम साइलेंस में जाकर के।
இன்று முதலிலே நாம் சைலன்ஸில் இருந்து, உள்ளத்தின் ஆழமான பாவனையிலிருந்து நமது மூத்த சகோதரராகிய பிரிஜ்மோகன் சகோதரர் அவர்களுக்கு யோகதானம் அளிப்போம். இவர் தனது இளமை பருவத்திலிருந்து இந்த பிரஜாபிதா பிரம்மகுமார் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் அநேக சேவையிலே ஈடுபட்டு வந்தார். இந்த எல்லையற்ற சேவையை செய்து கொண்டே அவர் மிக சிறந்த எழுத்தாளராகவும் இருந்தார். இவரிடம் இவ்வளவு உயர்ந்த குணமாகிய அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டுமென்ற உயர்ந்த பாவனை, கருணை உள்ளம், தெய்வீக குணம் படைத்தவராக இருந்தார். அவருடைய சுபாவம் பார்ப்பதற்கு கம்பீரமாக இருந்தாலும் மிகவும் ரமணிகமாகவும் இருந்தார். மனதிலே அவருக்காக மிக உயர்ந்த பாவனைகள் எழுகின்றது. அவர் தனது வாழ்க்கையை ஈஸ்வரிய சேவையிலே அர்ப்பணித்த பொழுது பிகாம் டிகிரி முடித்திருந்தார். இவரின் புத்தியானது அவ்வளவு கூர்மையாக இருந்தது. ஒவ்வொரு விஷயத்தையும் விவேகமான புத்தியின் மூலமாக ஆழமாக சிந்தித்து பார்க்கக்கூடிய, முடிவெடுக்கக்கூடிய உயர்ந்த திறன் இருந்தது. அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அர்த்தமுள்ளதாக ஆழமாக இருந்தது. இவர் அனைவருக்காகவும் அன்புடையவராக இருந்தார். அவருடைய உள்ளத்திலே இந்த உயர்ந்த எண்ணம் இருந்தது. பாபா என்ன கூறினாரோ அதனை உடனே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். இவர் பலவிதமான குழுக்களிடையே மீட்டிங், கான்ஃபரன்ஸ், சாதுக்களுக்கான சம்மேளனம், பிகேவாக இருக்கலாம். இவ்வாறு சாந்திவனில் இருந்தார். சிறிது காலமாக தில்லி ஓஆர்சியில் சேவை நிமித்தமாக இருந்தார். அவர் தனது பூத உடலை விட்டு அவ்யக்த நிலை அடைந்தார். இந்த செய்தியை கேட்டதிலிருந்து எனது உள்ளம் ஆழமான அமைதியை அனுபவம் செய்கின்றது. எனது உள்ளபூர்வமான அந்த அஞ்சலியை நான் செலுத்துகின்றேன் மூத்த சகோதரர் பிரிட்ஜி மோகன் அவர்களுக்கு. உடலால் நம்மிருந்து விடுபட்டிருந்தாலும் நம்முடனே இருப்பதாக அனுபவமாகின்றது. அவர் உயர்ந்த தனது பாகத்தை நடித்து சென்றிருக்கின்றார். அந்த நினைவானது கூடவே இருக்கின்றது. கூடவே நமது உள்ளத்திலிருந்த உயர்ந்த பாவனை எழுகின்றது. அவருடைய சுகம் நிறைந்த யாத்திரையுடன் கூட கூடவே அவருடைய புதிய வாழ்க்கையும் உயர்ந்த குடும்பத்தில் இருக்கும், அனைத்து விதமான சேவை பாவனையும் நிறைந்திருக்கும். மீண்டும் உள்ளத்திலிருந்து எனது உயர்ந்த அஞ்சலியை நான் செலுத்துகின்றேன் சகோதரர் பிரிஞ்சி மோகன்ஜி அவர்களுக்கு. இவர் பிரபுக்கு மிகவும் அருகாமையில் இருந்தார், மேலும் இருப்பார் என்று எனது உள்ளபூர்வமான அந்த பாவனை அவருக்கு அளிக்கின்றேன். ஓம் சாந்தி.